Hello friends, welcome to Jeevanya's Kitchen. Friends, இன்றைக்கி நம்ம எப்பவும் செய்கிற மாதிரி இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான முறையில் மணக்க மணக்க மசாலா அரைச்சி peerkangai poriyal எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த பொரியல் பண்ண நான் இன்றைக்கி 400 கிராம் அளவு இருக்கிற மாதிரி 2 peerkangai எடுத்துருக்கிறேன். இப்போ இந்த பீர்க்கங்காயை கழுவிட்டு அந்த மேலே இருக்கக்கூடிய தோல் எல்லாத்தையும் சீவிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் மெல்லிஸ் மெல்லிஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் 1 டீஸ்பூன் கடுகு உளுந்து சேர்த்து வெடிக்க விடுங்க. கடுகு உளுந்து நல்லா பொரிஞ்சதும் இது கூட ஒரு வெங்காயத்தை பொடியை நறுக்கி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு பச்சை மிளகாவை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை மிதமான தீயிலேயே வச்சுட்டு வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கி விடுங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும் இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய பீர்க்கங்காயை சேர்த்துக்கோங்க. கூடவே தேவையான அளவு உப்பு, நான் 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். கூடவே 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு இதை நல்லா கலந்து கொடுங்க. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய காய் கொஞ்சம் சாஃப்டாகி வரட்டும். பாருங்கள், பார்க்கும்போதே நல்லா தெரியுது காய் ஓரளவுக்கு நல்லா சாஃப்டாகி வந்திருக்கு. இப்போ இதில் 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்க்க வேண்டாம், காய் ரொம்ப குழஞ்சிரும். அதனால் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இதை மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வேக விடுங்க. இது வேகட்டும். அதுக்குள்ளே இதுக்கு ஒரு மசாலா பொடி ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு அதில் 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை, 1 டீஸ்பூன் மல்லி விதை, 3 வரமிளகாய் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா வறுத்து எடுத்துருங்க. ஓரளவுக்கு நல்லா செவந்து வந்ததுக்கப்புறமா இது கூட 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் வெள்ளை எள் சேர்த்துக்கோங்க. வெள்ளை எள் ஆப்ஷனல் தாங்க, இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா வறுத்து விட்டுருங்க. எல்லாமே ஒன்று போல் வறுபட்டு நல்லா செவந்து வந்ததுக்கப்புறமா இதை ஆற விட்டுருங்க. ஆறுனதுக்கப்புறம் இதை கொஞ்சம் கொரகொரப்பாக இந்த மாதிரி பவுடராக அரைச்சி எடுத்துருங்க. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ பாருங்கள், காய் வேக வச்சு ஒரு 5 நிமிஷம் போல் ஆயிருக்கு. நம்ம சேர்த்த காய் எல்லாமே நல்லா வெந்து அந்த தண்ணி எல்லாம் முழுமையாக வற்றி வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய மசாலா பொடியை சேர்த்துக்கோங்க. கூடவே 1/4 கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர்த்து கலந்து விட்டுருங்க. ரொம்ப நேரத்துக்கு வதக்க வேண்டாம். அந்த தேங்காயில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் போகிற அளவுக்கு மட்டும் கலந்து விட்டால் போதும். இதை நீங்கள் சைடிஷாக மட்டும் இல்லைங்க, சாதத்தோடு சேர்த்து பிசைஞ்சும் சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், எல்லாமே நல்லா ஒன்று சேர்ந்து வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப சிம்பிளான முறையில் நல்லா டேஸ்டியான peerkangai poriyal நமக்கு ரெடி ஆகிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜீவன்யாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.